வணக்கம். என்னுடைய வாழ்க்கையில் ஏராளமானவர்களை சந்திச்சிருக்கேன். ஒவ்வொருடமிருந்தும் ஏதோ ஒன்றை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். தத்தாத்திரேயருக்கு முப்பத்தி நான்கு குருக்கள் என்று சொல்வார்கள். நான் சந்தித்தவர்களில் முக்கியமான ஒருவர் எனது குருநாதர் பரமஹம்ச சத்குரு நாதமன் நானாஜி சுவாமிகள், திரு என் நாராயண ஐயங்கார். அவர் எப்படி சந்தித்தேன் என்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அதல பாதாளத்தில் இருக்கிறேன் நான். சென்னையிலிருந்து மதுரைக்கு மாற்றலாகி இருக்கிறேன். மதுரை செல்ல முடியாத நிலைமை. அப்பொழுது நான் தொலைக்காட்சியில் செய்தி வாசித்துக் கொண்டிருந்தேன். அங்கே இரு இரு நண்பர்கள் அவர்கள் சொன்னார்கள், திருவல்லிக்கேணியில் ஒரு பெரியவர் இருக்கிறார், நாங்கள் அழைத்து செல்கிறோம், அவரை பார்த்தால் உங்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொன்னார்கள். ஒரு மாதம் ஆயிற்று, இரண்டு மாதம் ஆயிற்று. நான் அவர்களை நினைவுபடுத்தி கொண்டே இருந்தேன். அவர்கள் வேலை பளு காரணமாக அவர்களால் என்னை அழைத்து செல்ல முடியவில்லை. ஒரு நாள் செய்தி வாசிக்க சென்ற பொழுது என் பக்கத்தில் வையாதுரை என்பவர் கேமராமேன், அவர் வந்து அமர்ந்தார். அவரிடம் இதை சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் ஏன் அவ அவர்களை எதிர்பார்த்திருக்கிறீர்கள்? நீங்களே நேராக போகலாம், உங்களுக்கு என்ன இன்ட்ரடக்ஷன் தேவையா என்று கேட்டார். அவர் போவதற்கான வழியையும் என்னிடம் சொன்னார். இப்போ போகும் போகிற வழியிலே நீங்கள் அவரை பார்த்துட்டு போயிடுங்கன்னார். அங்கே போனேன். இந்த மாதிரி விவேகானந்தா இல்லத்தில் வர வலது பக்கம் திரும்பி ஒரு சின்ன வாராவதி மாதிரி வரும், அதையும் தாண்டி வலது பக்கம் திரும்பினீங்கன்னா வலது பக்கம் ஐம்பத்தெட்டாம் நம்பர் வீடு. அங்கே வந்து ஒரு பச்சை கதவு இருக்கும், அது எப்போவுமே மூடித்தான் இருக்கும். அதை நீங்கள் தட்டுங்க, ஒரு பெரிய அம்மா வந்து உங்களை வரவேற்பாங்கன்னு சொன்னார். போனேன். போய் கதவை தட்டினேன். அதே மாதிரி அந்த பெரிய அம்மா வந்தாங்க. அவங்க வந்து என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அவரை பார்க்க வந்திருக்கேன்னு. அவர் ஊரில் இல்லையே, வியாழக்கிழமை காலையில் தான் வர்றார் அப்படின்னு சொன்னாங்க. சரிதான் அப்படின்ட்டு நான் வந்து வியாழக்கிழமை காலையில் போனேன். போனால் அவங்க வந்து சித்த வருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு தபால் கார்டு எடுத்துன்னு வந்தாங்க. அது அவர் எழுதின கடுதாசி. நான் இப்பொழுது திருவையாற்றில் இருக்கிறேன், நான் திங்கட்கிழமை காலையில் தான் வருவேன் அப்படின்னு எழுதியிருக்கார். சரி, நான் திங்கட்கிழமை காலையில் வரேன்னு சொல்லிவிட்டு நான் கிளம்பிட்டேன். திங்கட்கிழமை காலையில் போனேன். போனால் அவர் கொஞ்சம் உட்காருங்கன்னு சொல்லி என்னை அங்கே ஒரு மரத்தால் ஆன ஒரு நாற்காலி இருந்தது, அதில் அமர வைத்து விட்டார். அவர் அங்கிருந்து ஒரு உள்ளுக்குள் பேசும் ஒரு தொலைபேசி, அந்த தொலைபேசியில் நான் வந்திருப்பதாக சொன்னார். அப்பொழுது அவர் சொல்லியிருக்கிறார் போலும், அவர் அங்கே இருக்க சொல்லுங்க, நான் கீழே வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவர் கீழே இறங்கி வந்தார். மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கி வந்தார். அவரை பார்த்த மாத்திரத்தில் இவர்தான் என்னுடைய குரு என்று எனக்கு தோன்றியது.
தடால் என்று அந்த நாற்காலியிலிருந்து எழுந்து எஞ்சான்கடையாக சாஷ்டாங்கமாக விழுந்து அவரை நமஸ்கரித்தேன். அவர் என்னுடைய இரண்டு தோள்களையும் தொட்டு எழுப்பினார். எழுப்பி, வாங்கள் நாம் மேலே செல்வோம் என்று சொல்லி என் முருகன் பின்னால் அவருடைய கையை வைத்து கொண்டு அப்படியே மாடியில் என்னை ஏற வைத்து அவருடைய பூஜை அறையில் சென்று நான் உட்கார்ந்தேன். நான் உள்ளே நுழைந்ததும் வலது ஓரமாக நான் உட்கார்ந்தேன். அவர் அந்த அறையின் அந்த கோடியில் வலது பக்கமாக அவர் அமர்ந்தார். அமர்ந்து ஒரு விளக்கை ஏற்றினார். ஒரு சிறிய விளக்கு. அதை ஏற்றி வைத்த பிறகு சொல்லுங்கன்னு சொல்லி என்னை பற்றின எல்லா விவரங்களையும் கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் திருவனந்தபுரத்தில் பிறந்தேன், இவருடைய இன்னாருடைய பேரன் தான் நான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், உங்கள் தாத்தா என்னுடைய வீட்டுக்கு, நான் இருந்த வீட்டுக்கு பின்னால் வீட்டுக்கு வீடு வாசலில் தினமும் காலையில் நடந்து வாக்கிங்காக வருவார். ஒரு கைத்தடியை இப்படி ஊன்றிக்கொண்டே வருவார். ஒரு காக்கி நிஜார் போட்டுக்கொண்டு ஒரு வெள்ளை சட்டையை உள்ளே போட்டுக்கொண்டு வருவார், நடந்து வருவார். அவர் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தவர் தானே அப்படின்னு சொன்னார். ஆமாம் அப்படின்னு நான். அப்போது அவர் சொன்னார், அவரை நான் பார்த்துருக்கேன், அவர் என்னுடைய அத்திம்பேருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். அவர் பேர் குப்புசாமி ஐயங்கார்னு பேர். அவர் இவரும் ரொம்ப நண்பர்கள். எப்பொழுது வந்தாலும் எங்கள் வீட்டு வாசலில் நின்று இருவரும் பேசி கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு அவர் சொன்னார், நான் படித்தது மாடல் ஸ்கூலில் தான். நான் படித்ததும் மாடல் ஸ்கூலில் தான். ஆனால் அவரை விட என் அவர் என்னை விட ரொம்ப சீனியர் அவர், நான் ரொம்ப ஜூனியர். அந்த மாடல் ஸ்கூல் அது வந்து என் எங்கள் எங்கள் நான் வசித்து வந்த வீட்டிலிருந்து அது அந்த சாலையின் ஒரு கோடியில் இருக்கிறது, மாடல் ஸ்கூல் மறு கோடியில் இருக்கிறது. அங்குதான் அவரும் படித்திருக்கிறார். பிறகு அவர் என்ன செய்தார் என்றால், நான் அவரிடம் கேட்டேன், அவர் பூஜை அறையில் பல கடவுள்களின் விக்கிரகங்களும் படங்களும் இருந்தன. நான் அது நடுநாயமாக ஒரு ஒரு சிவபெருமானின் உருவம் ஒன்று இருந்தது, ஒரு பிள்ளையார், வேலுடன் கூடிய ஒரு பிள்ளையார். இது ரெண்டும் என்னை சிந்திக்க வைத்தது. நான் கேட்டேன் அவரிடம், நீங்கள் வந்து வைஷ்ணவராச்சே, எப்படி இந்த சிவபெருமானின் உருவத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர் உடனடியாக எழுந்திருந்து அந்த அலமாரியிலிருந்து, சுவர் அலமாரியிலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து என் கையில் கொடுத்து படித்து பாருங்கள் என்றார். சந்திரசூட சிவசங்கர பார்வதி ரமணா நெனகே நமோ நம என்ற ஒரு பாடல், அது வந்து புரந்தரதாச சுவாமிகள் எழுதினது. அதில் ஒரு ஒரு குறிப்பிட்ட வரியில் பத்ர பஸ்ம ருத்ராட்ச தரிசுவ பரம வைஷ்ணவ நீவே அப்படிங்கிற ஒரு வரி வருது. சிவபெருமானை பார்த்து சொல்கிறார், நீ வந்து திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்த பரம வைஷ்ணவன் ஆயிற்றே என்கிறார். என்னையா இதில் என்னையா பேதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், பிள்ளையார்ட்ட ஒரு வேல் இருக்கே சொன்னார். அப்போது அவர் மறுபடியும் எழுந்திருந்து இன்னொரு புத்தகத்தை எடுத்துன்னு வந்து இந்த ரெண்டு பக்கத்தை படியுங்கன்னு சொன்னார். அதை படித்தேன். அப்பொழுது எனக்கு அந்த எப்படி அந்த வேல் அங்கே வந்தது, ஏன் வந்தது என்பது தெரிந்து விட்டது. அதை நான் பிறகு சொல்கிறேன். அதை எல்லாம் கேட்ட பிறகு சொன்னார், என்னுடைய மனைவியை பற்றி குடும்பத்தை பற்றி விசாரித்தார். அடுத்த தடவை வரும்போது மனைவியை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். சரி என்றேன். உடனடியாக அவர் வந்து கீழே இறங்கி போய் திரு நரசிம்மன் என்பவர், அவரை அவர் அவருடைய உறவினர் திரு நரசிம்மனை அழைத்து, இவரை வந்து நீ வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு, அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னார். அவ இவருடைய வண்டியிலேயே இவர் வருவார், நீ உன்னுடைய ஸ்கூட்டரில் போ, வழிகாமி அப்படின்னார். அவர் என் முன்னால் செல்ல, நான் திரு நரசிம்மனுக்கு பின்னால் நான் செல்ல கோவில் சென்று அடைந்தோம். அவர் சொல்லி அனுப்பியிருந்தார். அவர் கீழே வந்து என்னை வழி அனுப்பி வைத்தார். அது முக்கியமான விஷயம். அப்பொழுது அவர் நரசிம்மன் அவர்களிடம் சொன்னார், அங்கிருந்து அவர் வீட்டுக்கு போய்விடுவார், நீ நேராக இங்கே வந்து விடு என்றும் சொல்லி அனுப்பியிருந்தார். அதே போல் நான் தரிசனத்தை முடித்து கொண்டு வீடு திரும்பினேன். அவரும் இங்கே வந்து விட்டார். என்னுடைய குருநாதரை பற்றியும் அவர் அவர் அவரை நான் சந்தித்ததனால் ஏற்பட்ட என்னோட அனுபவங்களை பற்றியும் தனியாக நான் சொல்கிறேன். இவ இவரை பற்றிய விஷயங்கள் இத்துடன் நான் முடித்துக்கொண்டு தனியாக நான் அது ஒரு பெரிய சீரியலாகவே வரும். அது எத்தனை பகுதிகள் வரும் என்று எனக்கு தெரியாது. அத்தனை அனுபவங்கள் இருக்கிறது, அதை பற்றி ஆச்சரியங்கள் இருக்கிறது, அற்புதங்கள் இருக்கிறது. அதை நான் பின்னர் சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வணக்கம்.